இல்ல குழந்தையே, இந்த அமாவாசையினுடைய இந்த பொன்னான புதன்கிழமையில் என் பிள்ளை நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு வெற்றி செய்தியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவள் உன்னை தேடி கொடுக்கின்ற வெற்றியினை நீ பெறாமல் சென்று விடக்கூடாது என்பதனை அதற்காகத்தான் அம்மா உன் இல்லத்திலேயே நாடி வந்து விட்டேன். இன்று உன்னுடைய முன்னோர்களையும் தெய்வங்களையும் நீ வழிபட வேண்டிய நாள் அல்லவா? என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ தேடிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு காரணங்களுக்கும் நிச்சயமாக உன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டே இருக்கின்றது. நேரத்தை வீணடிக்காமல் செய்கின்ற செயலுக்கு இனி வரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ காரணத்தினால் தேடாமல் தவிர நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயத்திற்கும் காரணத்தை தேடாதே. காரணம் என்பது எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டும். ஆனால் அது அங்கே உன்னை முடக்கும் என்றால் நீ அதற்காக நேரத்தை செலவழித்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, தெய்வத்தின் அன்பும் அருளும் உனக்கு எப்போதும் இருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு விடியலிலும் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்க தொடங்கு. நீ செல்லும் பாதைகள் சரியாக இருக்கிறது என்றால் யாருடைய விமர்சனத்தையும் கண்டு கொள்ளாமல் நீ அந்த பாதையில் சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னை விமர்சிப்பவர்களை ஒரு நாளும் உன்னை பாராட்டுகின்ற நிலை வரும். தோல்வியானால் அடிபட்டால் உடனே எழுந்துவிட வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகம் நீ வீழ்த்து அளவிற்கு புதைத்துவிடும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பிரச்சனைகளை கண்டு ஒரு நாளும் பின்வாங்காதே. காற்றை எதிர்த்து தான் பட்டங்கள் மேலே செல்கின்றன. அதுபோலதான் நீயும் இந்த பிரச்சனைகளை எதிர்த்துதான் வாழ்க்கையில் அனைத்தையும் சாதிக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்போதும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை நாம் நினைக்கும் போதெல்லாம் எதற்காக நம்மை இந்த இறைவன் படைத்தான் என்று என் பிள்ளை யோசிக்கின்றாய் அல்லவா? மாறாக இவ்வளவு கஷ்டங்களையும் கடந்து வந்து நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை இன்னும் பல நல்ல விஷயங்களை கொடுக்கும் என்று நீ சந்தித்திருப்பாயானால் அந்த நொடி கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதமான ஒரு நொடியாகத்தான் தோன்றும். எந்த நேரங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருப்பது உன் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உன்னுடைய எதிர்காலத்திற்கும் வரக்கூடிய விஷயங்களை நல்லதாக மாற்றி கொடுப்பதற்காகவும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த சூழ்நிலை உனக்கு இந்த அளவிற்கு மனதிற்குள் சோதனைகளை கொடுத்ததோ அதுதான் இனி உன் வாழ்க்கையில் உச்சத்தில் ஏற்றி வைக்கக்கூடிய சூழ்நிலை என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, நல்லது நினைக்கின்றவர்கள் எல்லாம் எப்போதுமே உன்னோடு வந்து நின்று கொண்டு உனக்கான எந்த நேரத்திலும் உனக்கான பிரச்சனைகளை பற்றி கேட்பது கிடையாது. முன்னின்று உனக்கு எல்லா உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள். அதே நேரத்தில் உன் வாழ்க்கை வேண்டுமென்றே பதம் பார்க்க நினைப்பார்கள். ஒவ்வொரு விஷயங்களையும் வேண்டும் வேண்டும் என்று துருவி துருவி கேட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் கேட்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு ஒரு நாளும் உதவாத விஷயங்களாக இருக்கும். பழகும் போது எல்லாமே மீது பரிதாபத்தோடு ஒருவித பலவீதமாகவும் என்பதை புரிந்து கொண்டு நீ எப்போதும் போலியானவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளும் முயற்சிகள் இருந்து கொள்ள வேண்டும். போலிகள் தான் சிறப்பாக நடிப்பார்கள். நல்லவன் என்றும் கெடுதலும் ஒரு நாள் செய்ய மாட்டான். எல்லோர் வாயிலிருந்தும் உண்மை என்று இது போன்ற வார்த்தைகள் வந்து விடாது. அதிலும் குறிப்பாக நல்லவர்கள் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் ஒரு நாளும் வந்து விடாது. அவர்கள் யாரிடத்திலும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையாது. அவர்கள் குணம் அவர்கள் யார் என்பதையும் சொல்லாமலேயே நிரூபித்து காட்டும். இந்த மனிதனினுடைய மனம் நிச்சயமாக மிகவும் கேவலமான ஒரு விஷயம்தான். ஏன் தெரியுமா? நிறைய பேர் விட்டு குறைகளை மட்டுமே இது தேடிக்கொண்டிருக்கும் போது பொதுவாக அம்மா சொல்லிவிட்டாலே அப்படியானால் நாமும் கேலியாக என்று என் குழந்தை நீ யோசிக்கலாம். அடுத்தவனின் நிறையை கண்டு அடுத்தவனின் குறையை மட்டும் கண்டு அவனின் மனதை பலவீனப்படுத்த நினைக்க கூடாது. அவன் கேவலமானவன்தான் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் எதுவுமே இல்லாதவனுக்கு எந்த ஒரு சிறு துன்பம் கிடைத்தாலுமே அது மிக பெரிய அதிசயமாக தோன்றும். அதே நேரத்தில் எல்லாம் இருப்பவனுக்கு என்ன கிடைத்தாலுமே அது அலாட்சியமாக தோன்றிவிடுகின்றது. இனிமேல் என் குழந்தை நீ அதை பொக்கிஷமாக பார்ப்பவன் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எதையும் அடைவதற்குரிய தகுதியை பெற்றவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கோபம் என்பது உனக்கு தேவைப்படும் போது அது உன்னை பாதுகாக்க ஒரு கேடயமாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அது ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடாது. உன்னுடைய புன்னகையை நீ ஆயுதமாக பயன்படுத்தலாம். எப்போதும் உன்னுடைய கோபத்தை ஒருவருக்கு எதிராக பயன்படுத்தி அவரின் வாயை அடைக்க ஒரு நாளும் நினைக்காதே.
என் தங்க பிள்ளையே, அதனால் கெடுதல் வருவது உன்னுடைய கோபத்தினால்தான், உனக்கு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புன்னகைதான் அதிக சக்தி வாய்ந்தது. உன்னை வெறுப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான புன்னகையாக தெரியும். அதே நேரத்தில் உன்னை வெறுப்பவர்களுக்கு மிக பெரிய தண்டனையாக தெரியும். நீ சிரித்தால் அவர்களுக்கு பிடிக்காது. அதை தானே உனக்கு வேண்டும். இதையெல்லாம் சரியாக பார்த்து செய். அங்கே தேவையில்லாமல் கோபப்பட்டு உன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டுகின்றது. அம்மா சொல்லிவிட்டு உன்னுடைய நிலையை நீயே மற்றவர்கள் சொல்லும்படி விடாதே. இங்கே நிறைய பேர் வாழும் போதே மனதளவில் இறந்து விடுகின்றார்கள். மற்றவரினுடைய வார்த்தைகள், மற்றவரினுடைய பேச்சுகள் என்று சுற்றி இருக்கின்றார்கள். கெடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே பலரது மனதை அப்படியே இறக்க செய்து விடுகின்றது. உண்மைதானே என் குழந்தையே? இங்கே பல ஆண்டுகள் ஆகின்றது. அந்த மனநிலையோடு தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நடைபிடமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? நீ இப்படி இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்தவர்களை முதலில் வாழ்க்கையிலிருந்து ஓரம் கட்டு. உனக்காக படைக்கப்பட்ட வாழ்க்கை, உனக்கென்று கிடைத்த அற்புத வாழ்க்கை, இதை யாருக்காகவும் நீ ஒரு நாளும் தியாகம் செய்து விடாதே. யார் பேச்சையும் கேட்டு ஒரு நாளும் இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுங்க நினைக்காதே. உண்மையை தேடினால் நிச்சயமாக அதை அடைந்து விடுவாய். அதே நேரத்தில் ஒரு உறவை தேடி அலைந்ததனால் நிச்சயமாக உடைந்து போவாய் என்பதை புரிந்து கொள். இங்கு யாருமே தன்னுடைய அறிவாளிதனம் இல்லை. அடித்தவர்களின் குற்றத்தை காண்பதற்கு மட்டும்தான் உன்னிடத்தில் இருக்கின்ற குற்றத்தை கண்டுபிடித்து விட்டால் அவர்கள் மிக பெரிய அறிவாளி என்று நினைக்கின்றார்கள். உண்மையில் இருக்கின்ற குறைகளை கண்டுபிடித்து அவர்களை பாராட்டினால் அறிவாளி சொல்லலாம். இவையெல்லாம் அதற்கு ஒருபோதும் அவருக்கு தகுந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளையாக இருப்பதும், சிலருக்கு மரமாக இருப்பதெல்லாம் அவரவர் உன்னை புரிந்து கொள்கின்ற விதத்தை பொறுத்துதான். எல்லோருக்கும் ஒன்று போல நீ பலன் கொடுக்காமல் யார் எப்படி உன்னிடத்தில் பழகின்றார்களோ அதற்கு ஏற்றாற் போல நீயும் நடந்து கொள்ள வேண்டும். ஓடுகின்ற ஓட்டம், ஆடுகின்ற ஆட்டம், பாடுகின்ற பாட்டு என்று எல்லாமே கடைசியில் செல்ல போகின்ற மரணத்திற்காகத்தான். எண்ணும் போது நீ கொஞ்சம் நிதானமாக ஓடலாம். ரசித்து அழகாக அனுபவித்து அதை நீ கடந்து வரலாம்.
அம்மா சொல்கின்ற விஷயம் உன் மனதை தட்டி கேள், நிச்சயமாக புரியும். என் பிள்ளை, இன்று உன்னுடைய நீ நன்றி சொல்ல வேண்டிய நாள். முன்னோர்களுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும். வரவேண்டிய நாட்கள் எல்லாம் தெய்வங்கள் வழிபட்டு உன் முன்னோர்களையும் நீ வழிபட்டு எல்லோரோட ஆசீர்வாதையும் ஒரு நாளில் பெற்றுக்கொள்வதற்காக இந்த புதன்கிழமை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். நிச்சயமாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உன் வாழ்க்கையில் வந்து சேரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நல்லது நினைத்து நல்லது நடக்கும் என்று எண்ணி இந்த நாளை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும். என் பிள்ளைக்கு என்னாலும் எப்போதும் நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.